அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. எக்ஸாம்ஸ்ல மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி, ஒவ்வொரு சப்ஜெக்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் ஏராளமான வீடியோக்கள், ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப்ல இருக்கு. அதுவும் இல்லாம ஏராளமான கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சிகளும் நடக்குது. ஆனா அந்த மார்க் பெறுவதற்கு பெற்றோர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பத்தி விழிப்புணர்வு ரொம்ப கம்மியா இருக்கு. பெற்றோர்கள் அந்த மாணவர்கள் அதிகமான மதிப்பெண் பெறுவதில் ரொம்ப ஒரு இடம் பிடிக்கிறாங்க. எக்ஸாம்ஸ்னாலே ஒரு விதமான பயம் மாணவர்களுக்கு இருக்கு. ஆனால் அந்த பயத்தை போக்குவதற்கு, அந்த பயத்திலிருந்து அவர்கள் விடுபட்டு அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்கு தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்யறோம். அந்த மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய பயத்துல அதிகமான பயம் எக்ஸாம் பயத்தை விட பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க, எக்ஸாம்ஸ்ல ஃபெயில் ஆயிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் சேர்ந்து இருக்கனால அந்த பயம் அதிகமாயிடுது. இந்த பயத்திலிருந்து விடுபட்டு மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெறுவதற்கு பெற்றோர்களாகிய நாம எப்படி அவங்களுக்கு பங்களிப்பு செய்யணும், நம்மளுடைய ரோல் என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். இந்த எக்ஸாம்ஸ் உடைய ரிசல்ட் வந்த பிறகு ஏராளமான மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த எக்ஸாம் ப்ரெஷர்னால தங்களுடைய உயிர்களை மாய்த்துக் கொள்வதாகவும் தற்கொலை செய்து கொள்வதாகவும் NCRB, national crime bureau report bureau அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மத்திய அரசு குற்றவியல் பதிவு மையம் சொல்லுது. குறிப்பாக இந்த தற்கொலை செய்யக்கூடிய மாணவர்களை பார்த்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள் குறைந்த மதிப்பெண் பெறக்கூடிய மாணவர்களை தாண்டி அந்த மாணவர்கள் அதிகமா தற்கொலை செஞ்சுக்கிறது இல்லை. ஆனா டாப் போஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தன்னம்பிக்கை இல்லாம அவங்க எடுத்த சில குறைவான மார்க்குனால தற்கொலை செய்துக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக இப்போ நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா இந்த அனிதாவுடைய மரணம், இன்னும் பல சந்தோஷங்கிற மாணவர்களுடைய மரணம் எல்லாமே நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மரணமா தான் இருக்கு. அப்ப இந்த மனநிலைக்கு அவர்களை தள்ளியது எது? அவர்கள் மாணவர்களாக இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் எடுத்த மார்க்குனால நம்மளுடைய பெற்றோர்களுக்கு மானம் போயிடும், அவங்க சங்கடப்படுவாங்க, அவங்களுடைய அந்த சோசியல் பிரஸ்டீஜ் போயிடும், அவங்க இருக்கக்கூடிய அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அந்தஸ்துக்கு அவங்க பாக்குறாங்க, நம்ம மார்க் வாங்கலைன்னா இப்ப பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கறத யோசிக்கிறாங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெஷரும் முக்கியமா இருக்கு. பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு போடக்கூடிய ப்ரெஷர் இன்னும் அதிகமா இருக்கு. அந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பெற்றோராக இருக்கக்கூடிய நாம நம்ம பிள்ளைகள் மீது எந்த மாதிரி ப்ரெஷரை நம்ம போடுறோம், நம்மளுடைய ஒரு சுய கௌரவத்துக்காக, நம்மளுடைய ஒரு செல்ஃப் எஸ்டீமுக்காக, நாம அந்த சமுதாயத்துல ஒரு என்னுடைய மாணவரும் என்ஜினியரு, டாக்டரு அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களுக்காக நாம் இந்த குழந்தைங்க மேல எந்த மாதிரியான ப்ரெஷர் நம்ம போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய சூழல்ல இருக்கோம். குறிப்பாக இந்த வீடியோல நாம பல விஷயங்களை பெற்றோர்கள் செய்யவே கூடாத சில விஷயங்கள், செய்யற விஷயங்கள் ஒரு சில இருந்தாலும் செய்யக்கூடாத சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பார்க்கலான் இருக்கோம். முதல் விஷயமாக எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா பசங்களை கம்பேர் பண்றது.
அந்த பக்கத்து வீட்டு பையனை வச்சு கம்பேர் பண்றது, நம்ம சொந்தக்கார பையனை வச்சு கம்பேர் பண்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு மாணவருக்கும் ஒப்பிட்டு பார்த்து அந்த மாணவனுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறப்போ அந்த மாணவன் அந்த ப்ரெஷர்ல இருந்து தாங்கிக் கொள்ள முடியாம அவனுக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாகிடுது, ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகிடுது. அதனால என்ன ஆகுதுன்னா, மார்க் குறைவான ஆகுற போது அந்த பையனுக்கு மனம் உடைஞ்சு போயிடுறான். அது அவர்களை வேற மாதிரி ஒரு சிந்தனைக்கு தள்ளப்படுறாங்க. அதே மாதிரி எமோஷனலான ஒரு டார்ச்சர், எமோஷனல் டார்ச்சர்னு சொல்லலாம். எங்க காலத்துல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? நாங்க எங்களுக்கு எப்படி படிப்பு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் எங்க காலத்துல நான் உனக்கு என்ன செய்யறேன், நான் உனக்கு எவ்வளோ என்னால் நான் என்னுடைய எஃபோர்ட்டை உனக்கு எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கேன், நான் எவ்வளோ பொருளாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு எமோஷனல் பிளாக்மெயிலிங் மாதிரியான விஷயங்கள் அதுவும் ஒரு விதமான ஒரு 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 கஷ்டத்தை மாணவர்களுக்கு கொடுக்குது. அது ஒரு ஒரு ப்ரெஷரை கொடுக்குது. அதுவும் ஒரு காரணியா இருக்கு, ஒரு ஃபேக்டரா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா இந்த மாணவருக்கு தொடர்ச்சியாக நம்ம ஒரு ப்ரெஷரை கொடுக்குறோம். உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட உட்கார்ற போது எந்த மாதிரி படிச்சிருக்க, எவ்வளவு படிச்சிருக்க, என்ன சிலபஸை முடிச்சிருக்க, சாப்பிட்ற போது சாப்பாடு மேல கவனம் போகாம அவருடைய அந்த நேரத்திலும் கூட குழந்தைகளை பற்றி அந்த படிப்பை பற்றியே பேசிட்டு இருக்க போது மாணவர்கள் எல்லா நேரமும் பெற்றோர்கள் இதை பத்தியே பேசிட்டு இருக்க போது அந்த சிந்தனை அந்த மாணவருக்கு இன்னும் அழுத்தத்தை அதிகமான அழுத்தத்தை அதிகமா கொடுக்குது. அதே மாதிரி அட்வைஸ், அந்த எக்ஸாமுடைய கடைசி நிமிடம் வரைக்கும், எக்ஸாமுக்கு போறதுக்கு வரைக்கும் அட்வைஸ், அவனை ஒரு தனிச்சையா அவனை செயல்பட விடாம அவனுக்கு அட்வைஸுங்கிற பேர்ல ஏராளமான ஒரு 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 ஓவர்லோடட் ஓவர் டோஸ் அட்வைஸ் ஆகி போறதுனால என்ன ஆகுதுன்னா அதுவும் அவனுக்கு ஒரு ப்ரெஷரா மாறுது. அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து அந்த பேப்பரை வாங்கி நாம செய்யக்கூடிய போஸ்ட்மார்ட்டம் இருக்குல்ல, அதுவும் ஒரு ப்ரெஷர். எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அந்த எக்ஸாமுக்கு அப்புறம் அந்த எவ்வளோ அதனால எந்த ஒரு மாற்றமும் எதையும் ரிவர்ஸ் பண்ண முடியாது, எந்த ஒரு மாற்றத்தையும் உருவாக்க முடியாது. ஆனாலும் அந்த மாணவருக்கு அந்த எக்ஸாம் பேப்பர்ல போஸ்ட்மார்ட்டம் பண்றது, நம்ம அந்த எக்ஸாம் பேப்பரை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்றது, இதெல்லாம் ஒரு சில காரணங்களாக பார்க்கப்படுது. இதெல்லாம் சேர்ந்து அவனுக்கு மன அழுத்தத்துக்கு மேல மன அழுத்தம். அதை தாண்டி அந்த எக்ஸாம் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா அடுத்த எக்ஸாம்க்கு அவனால நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிய மாட்டேங்குது, அவனால சிறப்பாக அதை கவனிக்க முடிய மாட்டேங்குது. இந்த எக்ஸாம்ல நடந்த மைனஸையே யோசிச்சுட்டு உட்கார்ந்து அடுத்த எக்ஸாம்களால அவனை ப்ரிப்பேர் பண்ண முடிய மாட்டேங்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், உதாரணத்துக்கு அந்த மாணவருக்கு தேவையான அந்த என்விரான்மெண்ட், அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்காதது. அவன் படிக்கிறான், அவன் படிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு அமைதியான சூழல் தேவை. அந்த சூழலை அவன் படிச்சுக்கிட்டு இருப்பான், அந்த பையன் மாணவர் படிச்சுட்டு இருப்பான். ஆனா இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தங்களுடைய டிவிலேயோ அல்லது போன்லயோ அப்படி இருப்பாங்க. அப்ப அதை தவிர்த்துக்கிட்டு அந்த மாணவனோட உட்கார்ந்து நம்ம பேசுறப்போ, அவங்க உட்கார்ந்து அவங்க கூட நம்ம அவனுக்கு துணையா இருக்கிற போது அவனுக்கு ஒரு கான்பிடன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதது. கம்பேர் பண்றது, எமோஷனல் பிளாக்மெயில் பண்றது, ஓவர்லோடட் அட்வைஸ் கொடுக்கறது, மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்த்து அவர்களை இது பண்றது, இதெல்லாம் பண்ணாம அவனுக்கு துணையாக இருந்து அவனுக்கு ஒரே ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். இப்ப பெற்றோர் இவ்வளவு நேரம் இவ்வளவு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நாம என்ன செய்யணும்னா, அவனுக்கு உன்னால முடியும், தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய, அவனால முடியும், இந்த தேர்வுகள்லாம் ஒரு பரீட்சை தான், இதை விட்டா அடுத்த தேர்வு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லி அவனால முடியும், உன்னால எவ்வளவு முடியுமோ படிப்பா, உன்னால முடிகிற அளவுக்கு படி, அதுக்கு மேல இறைவன் இருக்கிறாங்கிற அந்த நம்பிக்கையை, இறைவன் மீது ஒரு தவக்கலை, இறைவனுடைய முடிவு தான் இறுதியான முடிவு, இறைவன் கையில தான் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற அந்த மன தைரியத்தையும் மன பக்குவத்தையும் ஏற்படுத்த வேண்டியதுதான் பெற்றோர்களுடைய ஒரு பங்கு. அது இல்லாம பெற்றோர்கள் அவனுக்கு தட்டி கொடுத்தா, கான்பிடன்ஸ் கொடுத்தா, அவனை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணா அவன் இன்னும் சிறப்பாக கண்டிப்பாக அவன் மாணவர்கள் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும், அந்த மாணவருக்கு என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய சைட்ல இருக்காங்க, எனக்கு கூட இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களா இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நேரமா இருக்கு. அதனால இதெல்லாம் கருத்தில் கொண்டு குழந்தைகள் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்கள், பரிசுகள், இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அமானிதங்கள். இந்த ஒரு அற்பமான ஒரு மார்க்கிற்காக நாம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திடக்கூடாது. அதே போல இந்த மார்க் குறைந்தாலும் மேலும் இன்னொரு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத மாணவர்களுக்கு புரிய வச்சு தன்னம்பிக்கை உள்ள மாணவர்களாக நம்மளுடைய பொறுப்பை உணர்ந்து நாம் செய்யக்கூடிய பொறுப்புள்ள பெற்றோர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை அதிகமான பெற்றோர்களுக்கு கொண்டு போய் சேர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.